நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Athma Siddhar Lakshmi Amma ராமேஸ்வரத்தில் தன்னுடைய ஆசிரமத்தில் வக்ரகாளிக்கென்று தனி ஆலயம் அமைக்க திட்டமிட்டுள்ளார்கள். அந்த ஆலயத்திற்கு வக்ரகாளியம்மன் சிலை பிரதிஷ்டை செய்வதற்காக மலேசியாவிலிருந்து ஒரு பக்தர் அதற்கான தொகையை அனுப்பியுள்ளார். அந்த சிலை வடிவமைப்பதற்கான பொறுப்பை அவர் ஏற்றுக்கொண்டு தன்னுடைய குலதெய்வம் வக்ரகாளியம்மன், அதனால் நான் அந்த அம்பாளின் சிலையை செதுக்குவதற்கான தொகையை அனுப்பியுள்ளேன் அப்படின்னு சொல்லி அந்த தொகையை அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு கோவில் கட்டுறது, கும்பாபிஷேகம் பண்ணுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. கோவில் ஆலயம் கட்டுவதற்கும் அதற்கான கட்டுமான பணிகளை செய்வதற்கும் சிலைகளை பிரதிஷ்டை செய்வதற்கும் பொதுமக்களாகிய நீங்கள் உங்களால் இயன்ற உதவியை செய்ய வேண்டும். சித்தரம்மா சொல்றது மாதிரி நம்மளுடைய பிறவி கடனை, நாம் செய்த பாவங்களை களைவதற்கு ஒரு ஆலயம் அமைக்கக்கூடிய பொறுப்பையாவது நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆலயம் முழுவதும் நம்மால் அமைத்து தர முடியாது. அதற்கான சிறு துரும்பை, சிறு சிறு உதவிகளை, கல், மண், செங்கல், சிமெண்ட் இது போன்ற சிறு சிறு உதவிகளை நாம் செய்யலாம். சித்தரம்மா மேற்கொள்ளும் இந்த முயற்சியை நாமும் இணைந்து சித்தரம்மாவுடன் செயல்பட்டு வக்கரகாளி அம்மன் ஆலயம் வெகு விமர்சையாக அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ளுவோம். அதே போன்று முறைப்படி ட்ரஸ்ட் மூலம் உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மாவின் ட்ரஸ்டுடைய அக்கௌண்ட் எண்ணிற்கு உங்களால் இயன்ற உதவியை அனுப்பி வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சித்தரம்மா இப்பொழுது சிற்பிக்கு அந்த சிலை அமைப்பதற்கான தொகையை கொடுக்க உள்ளார்கள். அதை இப்பொழுது காணலாம்.
ஜெய் சியராம் ஹரஹர மகாதேவம்மா. அம்மா, இது வந்து மலேசியாவில் வந்து கணபதினுங்கிற ஒருத்தர் வந்து வக்கரகாளி சிலை வைக்கிறதுக்கு அஞ்சு லட்ச ரூபா ஏற்றுக்கிட்டாரு. அதில் மொத மொத ஐம்பதாயிரம் ரூபா போட்டிருக்காங்க. சிப்பிகள்கிட்ட வந்து இதை கொடுத்து சிப்பி வேலையை ஆரம்பிக்க சொல்லிட்டேன். அம்பாளுடைய மூர்த்தி மொத மொத ஆரம்பம் ஆயிடுச்சு. ஆனால் அந்த கோயில் கட்டக்கூடிய பொறுப்பு நான் வெறும் சிப்பி மாதிரி, அதாவது உளி மாதிரி, சிற்பங்களை செதுக்கக்கூடிய உளி மாதிரி சிறு துரும்பா இருந்து இதுக்கு துரும் தொண்டு செய்துட்டு இருக்கேன். இந்த முழுமையா உ உயிர் ஓட்டம் தரக்கூடிய எல்லா செயலும் மக்கள் கையில தான் இருக்கு. மக்கள் நீங்க எல்லாருமே உதவி செய்யணும். நம்மளுடைய பிறவி கடனே ஒரு கும்பாபிஷேகத்தை பார்த்து தான் நம்ம மறையணும். வீடு வாசல் எல்லாம் சேர்த்து வச்சாலும் அது நம்ம சங்கதிகள் வித்து வாயில போட்டுறாங்க. எத்தனையோ பேர் எங்க அப்பா சேர்த்த சொத்து, தாத்தா சேர்த்த சொத்துன்னு சொல்லிட்டு அதுக்கு முழு பொறுப்பு இல்லாம அதை வந்து வித்து நாசமாக்கிறாங்க. ஆனா நான் மக்களுக்காக நான் சேர்த்த சொத்து அப்படின்னு சொல்ல போனா அது நம்ம முன்னோர்கள் ராஜராஜ சோழர்ல இருந்து பல மன்னர்கள் கட்டுனாங்க. ஆனா இந்த ஊழியா இருக்கக்கூடிய இந்த அரியா அம்மா ஒரு ஆசைப்படுற இந்த கும்பாபிஷேகத்தை பண்ணணும். நீங்க எல்லாரும் இதுல பங்கு பெற்று பல பாவங்களை கடந்து வரணும். பெண் சாப, பிரேத சாப, பிராமன் சாப, சர்ப்ப சாப, பித்திரு சாப, கோ சாப, பூமி சாப, கங்கா சாப, தேவ சாப, முனி சாப, முனிவர் சாப, குலதெய்வ சாப, சகலவித பாப்ப தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய அற்புதமான வக்ரகாளியும் சிவனையும் இணைச்சு கட்டக்கூடிய இந்த கோயிலுக்கு உங்களால முடிஞ்ச கல்லு மண்ணு சிமெண்டு ஆஹ் சிப்பம் செதுக்கக்கூடியவர்களுக்கு கூலி நீங்களே வந்து உதவி செய்யுங்க. நான் வெறும் ஊழியா ஊழி அந்த செது சிலையை செதுக்கக்கூடிய அந்த ஊழியா இருந்து செயலாற்றுவேன். ஹரஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம்.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்க கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரை போற்றி போற்றி. யோக ஞான siddhar ராஜகுரு சரணம். அம்மா, நாங்க வந்து வக்கரகாளி கோயில் வைக்கிறதுக்காக மலேசியாவுல கணபதிங்கிற கணபதிங்கிறவரு அஞ்சு லட்சம் ரூபாய் வக்கரகாளிக்கு அவரே வந்து ஏத்துக்கிட்டாரு, அவருடைய குலதெய்வம்னு சொல்லிட்டு. அது மாத்திரம் இல்ல, எங்களுக்கு சுயம்பா வந்து கனவுல காட்சி தந்து கோயிலுக்கு வந்து சிலைக்கு மாத்திரமே அவர் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காரு. அந்த அஞ்சு லட்சத்துல ஃபர்ஸ்ட் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காருமா. ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இவங்க வந்து அந்த வக்கரகாளி சிலைய க செய்யக்கூடிய இது இது பண்றாங்க. அதுக்கு தான் செக்கு கொடுத்துட்டு இருக்கம்மா நானு. உங்க மூர்த்தி உள்ள இருக்கிற மூர்த்திக்கு இவங்க கணபதிங்கிறவருக்கு வந்து செய்யறாரு அவருடைய குலதெய்வமா நினைச்சு. இதுக்கு யாராருக்கெல்லாம் குலதெய்வமா இருக்கா உங்க கனவுல வந்து அம்பாள் வந்து சொல்லுவா. அதே சமயத்துல இது இந்த இடம் எங்க இருக்குன்னா ஆர் கே சுரேஷ் அவர் இங்க கோயில் கட்டிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து சிற்பிகள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்காக இதை பார்க்க வந்தோம் நாங்க. அவங்கள்ட்ட வந்து இதை கொடுக்குறோம். ஆஹ் அப்புறம் வந்து நீங்க வந்து வீடு கோயில் கட்டக்கூடிய கல்லு மண்ணு சிமெண்ட் கொடுக்கலாம். ஜெய் ஸ்ரீராம். ஹரஹர மகாதேவ்.